வழக்கமாக தத்துவம், கலை, இலக்கியம் ஆகியவற்றை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஓரிடத்தில் தியானம், யோகம் ஆகியவை கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை. நான் இந்த வகுப்புகளை நண்பர் உதவியுடன் தொடங்கி நடத்த ஆரம்பித்த காலத்திலிருந்தே இங்கே யோகமும் தியானமும் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. என்னிடம் பலர் கேட்டிருக்கிறார்கள், இதற்கு என்ன தொடர்பு, இது எங்கே வருகிறது என்று. கல்வி என்பது மூன்று வழிகளிலூடாக நிகழ்கிறது. மனிதனுடைய அறிதல் முறைகள் மூன்று. ஒன்று தர்க்கம், லாஜிக். இன்னொன்று இமேஜினேஷன், கல்வி, கற்பனை. மூன்றாவதாக இன்ட்யூஷன், உள்ளுணர்வு. நம்முடைய அறிவியல் கல்வி, நாம் தகவல்களை அறிந்து கொள்ளக்கூடிய கல்வி, சமூகவியல் கல்வி, பெரும்பாலான கல்வி தர்க்கபூர்வமானது, லாஜிக்கலானது, லாஜிக்கல் எஜுகேஷன். நம்முடைய பள்ளி கல்வி என்பது முழுக்க முழுக்க தர்க்கபூர்வமான கல்வி தான். தகவல்களை கொடுக்கிறார்கள். அந்த தகவல்களை தர்க்கபூர்வமாக ஒருங்கிணைத்து எப்படி யோசிப்பது என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஆகவே அந்த கல்விதான் அடிப்படை கல்வி. அறிவியல் கல்வி என்பது முழுக்க முழுக்க தர்க்க கல்வி தான். அது இயல்பானது, வாழ்க்கைக்கு அவசியமானது. கல்வியில் பெரும்பகுதி அதுதான், அப்படித்தான் இருந்தாக வேண்டுமானால் அதே அளவிற்கு கற்பனை சார்ந்த கல்வி, இமேஜினேஷன் சார்ந்த கல்வியும் முக்கியமானது. அந்த கல்வி தான் தர்க்கபூர்வமான அறிதலுக்கு மேலதிகமான சில சாத்தியக்கூறுகளை வழங்குகிறது. உதாரணமாக, நீங்கள் ஒரு கட்டிட வரைவாளர் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு வாழ்க்கை அங்கே நடப்பதற்கு என்னென்ன தேவை என்பதை தர்க்கபூர்வமாக பட்டியலிடுகிறீர்கள். அதற்கான காரணங்களை பட்டியலிடுகிறீர்கள். அதன் அடிப்படையில் அந்த வீட்டை நீங்கள் வரைவை செய்யலாம். இன்னொரு வழி இருக்கிறது. அங்கே ஒரு குடும்பம் வாழ்வதை நீங்கள் கற்பனையாக உருவாக்கி அங்கே ஒரு வீட்டை நீங்கள் வடிவமைக்கலாம். இந்த ரெண்டாவது வகை இருக்கே, அதற்கு இன்றைய சிந்தனையில் மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. அண்மையிலே நான் சிங்கப்பூரில் அங்குள்ள பல்கலைக்கழகத்தில் ஒரு வருகை தரு பேராசிரியராக அமர்ந்து அங்குள்ள மாணவர்களுக்கு கதைகளை படிப்பது எப்படி, கதைகளை எழுதுவது எப்படி என்று கற்றுக் கொடுத்தேன்.
என்னை அங்கே அழைத்த கலாச்சாரத்துறை அதிகாரி என்னிடம் சொன்னார், ஜப்பானிய கல்வி முறையை இங்கே நெடுங்காலமாக பின்பற்றி வருகிறோம். அது தர்க்கபூர்வ கல்வி மட்டும்தான், தகவல் கல்வி தர்க்கபூர்வமான கல்வி மட்டும்தான், கற்பனை கல்வி அல்ல. சிங்கப்பூரில் இருக்க மகத்தான கட்டிடங்களின் வரைவுகள் எல்லாமே ஐரோப்பாவில் செய்யப்பட்டவை. ஏன்னா அந்த கட்டிடத்தை வடிவமைப்பதற்கு ஒரு ஒரு கற்பனை தேவைப்படுகிறது. இந்த தர்க்கபூர்வமான கல்வியில் அந்த கற்பனை இல்லை. ஆனால் ஐரோப்பிய கல்வி என்பது தர்க்க கல்வியை அளவிற்கு அல்லது ஒருபடி மேலாக கற்பனையை முன்னிறுத்தக்கூடியது, கலைகளை முன்னிறுத்தக்கூடியது, இலக்கியத்தை முன்னிறுத்தக்கூடியது. அந்த கற்பனை வழியாக அவர்கள் நம்மை விட ஒரு படி மேலாக இருக்கிறார்கள். ஜப்பானிய கல்வி முறை என்பது தோற்று கொண்டிருக்கும் கல்வி முறை. நாங்கள் ஐரோப்பிய கல்வி முறையை நோக்கி எங்கள் கல்வி முறையை திருப்ப முயல்கிறோம். ஆகவே தான் கற்பனைக்கு அதிக இடம் கொடுக்கிறோம். ஏறத்தாழ அதே நிலைப்பாடு தான் அண்மையிலே கொரியா எடுத்திருக்கிறது. நெடுங்காலமாக கொரியா ஜப்பானை பின்தொடர்ந்து வந்த நாடு. ஆனால் ஜப்பானே ஒரு தோற்று கொண்டிருக்கும் தேசம் என்பதனால் கொரியா இன்றைக்கு தன்னை திசை திருப்பி கொண்டு விட்டது. இன்றைக்கு கொரியாவில் உலகின் மகத்தான இலக்கிய விழாக்கள் நிகழ்கின்றன, நாட்டுப்புற கலை விழாக்கள் நிகழ்கின்றன, ஓவியக்கலை விழாக்கள் நிகழ்கின்றன. சிங்கப்பூர் ஒரு ஆண்டில் ஏறத்தாழ 10 கலை விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது, இலக்கிய விழாக்களை நடத்தி கொண்டிருக்கிறது அரசு செலவில். கற்பனை அந்த அளவுக்கு முக்கியமானது. அதற்கு இணையாக முக்கியமானது உள்ளுணர்வு சார்ந்த கல்வி, இன்ட்யூஷன் சார்ந்த கல்வி. தொழிலில் இருப்பவர்களுக்கு தெரியும் இன்ட்யூஷனுக்கு என்ன மதிப்பு என்று. ஒரு மருத்துவர் நோயாளியை சிகிச்சை செய்யும் போது தர்க்கபூர்வமாக தான் அவர் ஆய்வு செய்வார். ஆனால் ஏதோ ஒரு இடத்தில் நுண்ணுணர்வும் ஒரு வேலை செய்யும். ஒரே கல்வி பெற்ற இரண்டு மருத்துவர்களுடைய வேறுபாடு என்றால் இன்னொரு மருத்துவருக்கு ஒரு இன்ட்யூஷன் கூடுதலாக இருக்கும் என்பதுதான். அந்த நுண்ணுணர்வு எப்படி உருவாக்கப்பட வேண்டும், எப்படி வளர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் தியானம் யோகம் வழியாக நாம் செய்து கொண்டிருப்பது. தியானமும் யோகமும் உள்ளுணர்வை உருவாக்க வளர்க்க மிகப்பெரிய அளவில் உதவுகின்றன என்று தெரிந்துதான் இந்தியாவிலிருந்து அவை உலகமெங்கும் சென்று மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வளர்ந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய மரபிலே நாம் அதை விட்டுவிட்டு நாம் தர்க்க கல்விக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கலாம் மாறிவிட்டோம். கல்வி முறைக்குள் இன்று அதை புகுத்துவது அவ்வளவு சாதாரணமானதல்ல. ஏனென்றால் அது இங்கே மதமாக புரிந்து கொள்ளப்படும். ஆகவே கல்வி அமைப்புக்கு வெளியே நடக்கும் கல்விகளிலே தியானம், யோகா ஆகியவற்றுக்கு ஒரு முக்கியமான இடம் அளிக்க வேண்டும் என்று நாங்கள் முடிவு செய்தோம். உள்ளுணர்வை தீட்டிக் கொள்ளுதல், திரட்டிக் கொள்ளுதல், ஒவ்வொரு கல்வியுடன் அந்த உள்ளுணர்வை இணைத்துக் கொள்ளுதல். அந்த உள்ளுணர்வு மிக எளிதாக பேணப்படக்கூடிய ஒன்று தான்.
நம்முடைய புற உலகம் அதை சிதறடித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய கவனம் இந்த சூழலால் சிதறடிக்கப்படுகிறது. ஒரு 10 நிமிடம் நீங்கள் நடந்துவிட்டு வந்தால் 100 சினிமா போஸ்டர்கள் பார்க்கிறீர்கள், 10 செய்திகள் கண்ணுக்கப்படுகின்றன, பலவிதமான ஓசைகள் காதில் விழுகின்றன, ஐம்புலன்களிலும் குப்பைகள் உள்ளே கொட்டப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஒரு வீட்டுக்குள் எல்லா ஜன்னல் வழியாகவும் குப்பை உள்ளே கொட்டினால் அந்த வீடு எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது நம்முடைய உள்ளம். இதை அடுக்கி சீராக்கி வைக்க வேண்டும் ஒவ்வொரு நாளும். அந்த அடுக்கி சீராக்கி வைப்பதைத்தான் தியானம் என்றும் யோகம் என்று நம்ம சொல்கிறோம். இந்த உள்ளே வரக்கூடிய குப்பைகளை எப்படி கையாள்வது என்பதுதான் தியானத்துடைய வழிமுறை. முதலில் அதற்கு குப்பை உள்ளே வந்திருக்கிறது என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அமர்ந்து உங்கள் உள்ளத்தை திரும்பி பார்க்க வேண்டும். 20 நிமிடம் அமர்ந்து உங்கள் உள்ளத்தில் என்ன நடக்கிறது என்று பார்த்தால்தான் உங்கள் உள்ளத்தில் என்னென்ன விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன, எவ்வளவு குப்பைகள் குவிந்திருக்கின்றன, ஒரு அர்த்தமும் இல்லாத இத்தனை சிந்தனைகள் உங்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கின்றன என்று உங்களுக்கு தெரியும். அதிலும் இன்றைய சமூக வலைத்தள காலகட்டத்திலே ஓயாத அரசியல் பிரச்சாரம், ஓயாத வணிக பிரச்சாரம், மிக பிரம்மாண்டமான கேளிக்கை ஊடக பிரச்சாரம் நடந்து கொண்டே இருக்கிறது. அதெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் செலவிலே மிகப்பெரிய நிபுணர்களால் உருவாக்கப்படக்கூடிய பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தை எங்கள் உள்ளம் தப்பவே முடியாது. உங்கள் உள்ளம் உங்களுக்குள் அவ்வளோ உள்ளே குவிக்கப்படுகின்றன. இவற்றை ஒழுங்குபடுத்தி ஒதுக்கி உங்களுக்கான சிந்தனையை நீங்கள் பயிரிட்டு வளர்ப்பதற்கு தேவையான பயிற்சியை தான் தியானம், யோகம் என்று நாம் சொல்கிறோம். உள்ளத்தை கூர்மைப்படுத்திக் கொள்ளுதல், பேணி கொள்ளுதல், அதுதான் யோகம், தியானம் என்று நாம் சொல்கிறது. அது இல்லாமல் இந்த காலகட்டத்தை நாம் கடந்து செல்லவே முடியாது. நண்பர்களே, இப்போது AI என்று சொல்லப்படக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் உருவாகி வந்திருக்கிறது. தர்க்கபூர்வமாக செய்யக்கூடிய தகவல்களை தர்க்கபூர்வமாக அடுக்கக்கூடிய பல வேலைகளை AI சாதாரணமாக செய்துவிடும் இன்றைக்கு. அதாவது தகவல்கள் இணையத்தில் கொட்டி கிடக்கின்றன. அந்த தகவல்களை சேகரித்து தர்க்கமாக்கும் பணி மட்டும்தான் ஒரு 10 ஆண்டுகள் முன்வாதி வரைக்கும் நமக்கு இருந்தது கல்வியிலே. இன்றைக்கு அதையும் AI செய்கிறது. அப்படின்னா மனிதன் இனி என்ன செய்ய வேண்டும்? கற்பனை செய்ய வேண்டும், உள்ளுணர்வை பயன்படுத்த வேண்டும். அது ரெண்டும் தான் AI செய்ய முடியாது. ஆகவே இனியுள்ள கல்வி என்பது கற்பனை சார்ந்த கல்வி, உள்ளுணர்வு சார்ந்த கல்வியாகத்தான் இருக்க முடியும். ஆகவே உள்ளுணர்வு என்பது மேலும் மேலும் முக்கியமாக ஒன்றாகிறது. ஒரு துறையில் அசாதாரணமான உள்ளுணர்வு, ஒரு AI செய்ய முடியாத ஒன்றை செய்யக்கூடிய திறன் ஒருவருக்கு இருக்கும் என்றால் அவர் மட்டும்தான் நீடித்து நிற்க முடியும். இன்றைய மாணவர்களுக்கே கூட தங்களுடைய உள்ளுணர்வை திரட்டிக் கொள்வதற்கான பயிற்சி தான் அளிக்க வேண்டும். அவர்கள் இன்றைக்கு 1000 புத்தகங்களை புரட்டி பார்ப்பதில் பிரயோஜனம் இல்லை. கூர்ந்து ஒரு நூலை படித்து உள்ளுணர்வு அடைவது எப்படி என்று தான் அவர்களுக்கு இன்று சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும்.
அவர்கள் இன்றைக்கு பல்வேறு சூதாட்டங்களில், கணிப்பொறி விளையாட்டுகளில் தங்கள் வாழ்க்கையை சிதறடித்துக் கொண்டிருக்கிறார்கள். குவிப்பது எப்படி என்று தான் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அதற்கான பயிற்சி கவன குவிப்பு பயிற்சி, ஆளுமை குவிப்பு பயிற்சி, ஒருங்கிணையும் பயிற்சி, புற உலகத்திலிருந்து அகத்தை சேகரித்து கொள்ளும் பயிற்சி, அதை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளும் பயிற்சி, அதுதான் தியானம் என்று நாம் சொல்கிறோம். கடவுளை அடைவதோ ஞானத்தை அடைவதோ தியானத்தினுடைய வழிமுறைகள். ஆனால் அது அடுத்த கட்டம். முதலில் இங்கே இப்போது கற்பதற்கும் கல்வியை கொண்டு வாழ்வதற்குமான ஒரு பயிற்சி தான் தியானம் என்று சொல்கிறோம். அந்த அடிப்படை இல்லை என்றால் ஒட்டுமொத்தமான பிற கல்விகள் எல்லாமே பயனற்று போகக்கூடிய ஒரு காலம் வந்திருக்கிறது. ஆகவே ஒருங்கிணைந்த ஒரு கல்வியாக யோகமும் தியானமும் இணைந்த ஒரு பயிற்சியை நாங்கள் எங்களுடைய பயிற்சி முகாம்கள் வழியாக இன்றைக்கு அளித்து கொண்டிருக்கிறோம்.